அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரீக பரிகாரங்களுக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவும் உங்களுக்கு சந்தேகம் வந்து வேண்டாம். இன்றைக்கி மே மாதத்தின் 8ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான ஏகாதசி திதியானதும் இருக்குது. அதுவும் வளர்ப்பிறை ஏகாதசி திதி. வருஷத்தில் 24 ஏகாதசி திதி வரும். சில சமயங்களில் 25 ஏகாதசி திதி வரும். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசியுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகத்துவம் மிகுந்த ஒரு நாளாகவே வந்து சொல்லலாம். அதாவது விரதங்களில் உயர்வானதுன்னு வந்து இந்த ஏகாதசி விரதத்தை வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் விரதம் வந்து வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய தீராத கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாமே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பொதுவாக ஒரு சில பரிகாரங்களெல்லாம் நம்ம செஞ்சுட்டு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு கிடைச்சிருக்குது எனக்கு கிடைக்கல அப்படின்லாம் கம்பேர் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கர்ம வினை அப்படிங்கிறது வேறு, நம்மளுடைய கர்ம வினை அப்படிங்கிறது வேறு. அப்போ நம்ம தொடர்ந்து கர்ம வினைகள் நீக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கும் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போ இந்த ஏகாதசி விரதம் இருக்கலைன்னா கூட அடுத்த மாதம் வரக்கூடிய நாளில் நீங்கள் ஒரு வேளையாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போட்டிருப்பேங்க. அது வந்து லேட்டாக பார்த்தா கூட அது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்றைக்கி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் இருக்குது. அதனால் அந்த தண்ணீரில் குளிப்பதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும், 16 செல்வங்களும் வீடு தேடி வரும். அடுத்தது இன்றைய நாளில் 11 முறை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் சொல்வதன் மூலமாக அத்தனை விதமான நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெற்றிலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதை செய்வதன் மூலமாக பணமும் பெருகும், ஆபரணம் வாங்குவதற்குண்டான யோகமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட புகையை வந்து இன்றைக்கி வீட்டில் காட்டுவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தரித்திர நிலை, வறுமை நிலை எல்லாமே வந்துட்டு நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லி போட்டிருப்பேன். அடுத்து இன்னொரு பதிவு, அது பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி குறித்து. இப்போ சித்ரா பௌர்ணமி நமக்கு திங்கட்கிழமை நாளில் வருது. அந்த நாளில் நம்மளுடைய வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி வச்சு அன்றைக்கி சமையலில் சேர்த்துக்கிட்டோம்னாவே நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் வந்து தீரும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவில் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான விஷயம் குறித்து பார்த்துடலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை நீக்குவதற்குண்டான அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அதாவது புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னு கணக்கு வச்சுட்டு இத்தனை பரிகாரங்கள் வந்து சொல்கிறீங்களே, இத்தனையும் செய்யணுமா அப்படின்ட்டுலாம் வந்துட்டு கேட்பீங்க. ஒன்று ஒன்றா சொன்னீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. அதாவது என்னென்ன பரிகாரங்கள் வந்து இந்த ஏகாதசி, வியாழக்கிழமை இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாளில் செஞ்சால் நல்லதோ அதெல்லாம் சொல்கிறது என்னுடைய கடமை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிலது செய்ய முடியும், ஒரு சிலருக்கு வந்து அது செய்ய முடியாது, அதுக்கான சூழ்நிலை இருக்காது, பொருட்கள் வந்து கிடைக்காது. இப்போ என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதோ அது எல்லாமே நான் சொன்னேன் அப்படிங்கும்போது அவங்கவுங்களுக்கு எது எது முடியுமோ அதை செஞ்சு பலனடைவாங்க. அதுக்காக தான் இப்படி 2 வீடியோ 3 வீடியோ அப்படின்னு வந்து போடுறது. இப்போ நினச்சி பாருங்கள், எனக்கு மட்டும் என்னுடைய வேலையெல்லாம் கெடுத்துக்கிட்டு இப்படி ஒரு நாள்லேயே உட்காந்து 4-5 வீடியோ போடணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை இல்லையா? ஆனால் இந்த நாளை நீங்கள் யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் எப்படியாவது வந்து இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தையும் நான் ஏற்கனவே சொன்னதை நீங்கள் செஞ்சிருந்து இதையும் செய்யலாமான்னு கேட்டால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் அதோடையே வந்துட்டு நிறுத்திக்கலாம். இதை நீங்கள் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வேறு யாருக்காவது கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்க செஞ்சு பலனடையட்டும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் எந்த ரூல்ஸும் கிடையாது. ஆனால் இதில் ஒரு பொருள் வந்து நம்ம போடுற மாதிரி இருக்குது. அதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து போடுறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது அதில் என்ன பொருள்னு இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிடும், சரிங்களா? சரி, இப்போ அப்படியே பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவம் வந்து கலந்துருக்குது. இந்த மூணுமே இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் சில்வரில் இருக்கக்கூடிய டம்ளரையோ சொம்பையோ வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் பிடிக்கணுன்ட்டு இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையை கூட நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். அடுத்து இதில் போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளுமே கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதனுடைய நறுமணமே பார்த்திங்கன்னா அற்புதமானதாக இருக்கும். அப்படி கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள், இல்லைன்னா சமையல் அறையில் சமைக்கிறதுக்குன்னு பயன்படுத்தியிருப்பீங்க இல்லையா, அந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது. மேலும் நம்ம பணம் பெருகுவதற்காகத்தானே இந்த பரிகாரம் வந்து செய்கிறோம். அதனால தான் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து பயன்படுத்துகிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் நீங்கள் கழுவிக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது அந்த முக்கியமான பொருள் அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா துளசி இலைகள். இப்போ துளசி இலை பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போது நம்ம வீட்டில் செடி இருந்தாலும் நாம் போய் அதை பறிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து கருகி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய உடம்பு வந்து அந்த சமயத்தில் ரொம்ப உஷ்ணமாக இருக்கிறதுனால அந்த தெய்வீக மூலிகையான இந்த துளசி செடி வந்து அதை வந்து தாங்காது, கருகிரும். அதனால தான் துளசி செடி பக்கம் போகக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் கணவர் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் அதை பறிச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா பக்கத்தில் எங்கேயாவது கோவில் குளங்களில் விற்றுட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் அங்கே கூட வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து துளசி இலை வந்து கிடைக்காது, அதுக்கு சப்ஸ்டியூட் வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்ட்டு. சப்ஸ்டியூட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் நுணுக்கி சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சொன்ன பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த சொம்பு தண்ணியிலையோ டம்ளர் தண்ணியிலையோ முதல்ல வந்து அந்த மஞ்சத்தூளை போட்டுக்கோங்க. அடுத்தது அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது அந்த துளசி இலைகள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. துளசி இலைகள் இல்லாதவங்க பச்சை கற்பூரத்தை வந்து உங்களுடைய கைகளாலே நல்லா நுணுக்கி பவுடர் மாதிரி பண்ணி இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பை அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார வந்துட்டு நீங்கள் குரு பகவானையும் குபேரரையும் வேண்டிக்கோங்க. ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால பெருமாளையும் வந்து வேண்டிக்கோங்க. பெருமாளை வேண்டும் போதே மகாலட்சுமியை வேண்டுறதுக்கு உண்டான பலனும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இன்றைக்கி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இருக்கிறதுனால சிவபெருமான் பார்வதியை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி வேண்டிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு இந்த தண்ணீர் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வடகிழக்கு மூலையில் வச்சுருங்க. அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இன்று இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா இரவு தூங்கிறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இதைய செய்யலாம். எத்தனை மணியாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து இது அப்படியே வந்து இருக்கட்டும், இரவு முழுக்க அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் நிலைவாசல் படியெல்லாம் சுத்தம் செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க இந்த தண்ணீரை பயன்படுத்தி நிலைவாசல் படியை வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அதே போல் கோலம் போடுவதற்கு வாசலில் பெருக்கி தண்ணி தெளிப்போம் இல்லையா, அந்த தண்ணீரில் இதை கொஞ்சம் சேர்த்து அந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் கேட்டுக்கு வெளியில், வீட்டுக்கு வெளியில் அந்த மாதிரிலாம் வந்து லைட்டாக வந்து தெளித்து விடலாம். அடுத்தது இந்த தண்ணீரை அந்த துளசி இலையில் பயன்படுத்தி வீடு முழுக்க வந்துட்டு நீங்கள் தெளித்து விடலாம். அதுவும் குறிப்பாக மூலை முடுக்குகள் எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுறது நல்லது. மற்ற மீதி இருக்கிற தண்ணீரை நீங்கள் செடி கொடிகளுக்கு ஊற்றிடலாம். அதுக்குள்ளே இருக்கிற அந்த 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.